அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான அதிர்ச்சியான செய்தி. சோகத்தில் மூழ்கிய தமிழ் திரையுலகம். இறந்தோருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுடைய இரங்கலை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் பெரும்பாலான கமர்ஷியல் படங்களை கொடுத்ததால் கமர்ஷியல் கிங் என்று அழைக்கப்பட்டவர்தான் டைரக்டரான கே எஸ் ரவிக்குமார். ஆரம்பத்தில் டைரக்டரான பாரதி ராஜா, விக்ரமன், நாகேஷ், ராமராஜன் போன்ற பல்வேறு இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக பணியாற்றி பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இயக்குநராக அறிமுகமானார் கே எஸ் ரவிக்குமார். இவரது டைரக்ஷனில் வந்த முதல் படம்தான் புரியாத புதிர். தன்னுடைய முதல் படத்திலேயே வெற்றி பெற்று தமிழக மக்களின் கவனத்தையும் திருப்பியவர்தான் ரவிக்குமார். இதன் பிறகு சேரன் பாண்டியன், புது புது புத்தம் புது பயணம், ஊர் மரியாதை, பொண்டாட்டி ராஜ்யம், சூரியன் சந்திரன், புருஷ லட்சணம், நாட்டாமை, முத்து, அவ்வை சண்முகி, பிஸ்தா, நட்புக்காக, படையப்பா என ஏராளமான படங்களை இயக்கினார். அதிலும் கமல்ஹாசன், ரஜினிகாந்த் இரு மாபெரும் ஸ்டார்களின் ஆஸ்தான டைரக்டர் என்ற பெயரையும் பெற்றவர்தான் கே எஸ் ரவிக்குமார். ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்களிலும் நடித்திருக்கிறார். இப்போதும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து வருகிறார். தெனாலி, கூகுள் குட்டப்பா, ஹிட்லிஸ்ட் போன்ற படங்களை தயாரித்தவர்தான் கே எஸ் ரவிக்குமார். டிவியில் பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகளிலும் தலைவராக பங்கேற்று எப்போதுமே பிஸியான கலைஞராகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் கே எஸ் ரவிக்குமாரின் தாயாரான ருக்மணி அம்மாள் காலமானார். நேற்று மாலை அவருடைய உயிர் பிரிந்தது. இந்த தகவலை ரவிக்குமார் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் பதிவு மூலமாக உறுதிப்படுத்தியுள்ளார். வயது மூப்பின் காரணமாக நேற்று மாலை உயிரிழந்ததாக ரவிக்குமார் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருக்கிறார். ருக்மணி அம்மாளுக்கு எண்பத்தெட்டு வயதாகிறது. சமீப காலமாக உடல்நல பிரச்சினைக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வயது மூப்பின் காரணமாக ருக்மணி அம்மாள் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னதாக லட்சுமி அம்மாளின் மரண செய்தி கேட்டதுமே தமிழ் திரையுலக கலைஞர்கள் பெருத்த சோகத்துக்கு ஆளானார்கள். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள இயக்குநரான கே எஸ் ரவிக்குமாரின் இல்லத்தில் ருக்மணி அம்மாளின் உடலுக்கு பலரும் திரண்டு வந்து மலர் மாலை அணிவித்து அஞ்சலியும் செலுத்தினார்கள். சத்யராஜ், கவுண்டமணி, மீனா, டைரக்டரான விக்ரமன், பேரரசு என திரையுலகைச் சேர்ந்த பிரபலங்கள், டைரக்டர்கள் உட்பட எண்ணற்ற கலைஞர்கள் பங்கேற்று ருக்மணி அம்மாளுக்கு இறுதி அஞ்சலியை செலுத்தினார்கள்.